இந்து உப்புன்னு சொல்லுவாங்க. நிறைய உப்புகள் இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா, கடையில் பார்த்தீங்கன்னா உப்பு வச்சுருக்க இதில் அந்த உப்பு இந்த உப்புன்னு கண்ட உப்புலாம் வச்சுருப்பான். நம்ம சாதாரணமாக சோடியம் குளோரைடு யூஸ் பண்ணிட்டு போனேன்னு நம்ம கடற்கரையில் உள்ள கல் உப்பு அதான் நல்லது, அவ்வளோதான். கண்ட உப்பையும் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம சாதாரண உப்பு நம்ம சின்ன பிள்ளையிலே நம்ம சாப்பிட்டோம் இல்லையா, அந்த உப்பு அது போதும். நிறையா ரெட் சால்ட் இருக்குது, நிறைய எத்தனையோ வகை வகையான சால்ட் இருக்குது. அதெல்லாம் சும்மா ஒரு மேட்சுக்கு, சும்மா ஊரை ஏமாத்துறதுக்கு தேவையில்லை. சாதாரண சால்ட்டு போதும். ஏன் இதெல்லாம் சாப்பிட்டு தான் வளர்ந்தாங்கன்னு நல்லா இருந்தாங்களா அந்த காலத்தில்? இவன் இந்த இதெல்லாம் சாப்பிட்டு தான் எல்லாம் கிட்னிலாம் பறி கொடுத்துட்டு அலைகிறானுங்க. அதனால் வேண்டியது அந்த மாதிரி மேஜிக்காக எவனாவது சொன்னானே ஒன்றும் செய்யாதீங்க. சாதாரணமாக நம்ம அப்பா அப்பா சாப்பிட்டது, நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்டது, அந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டாலே போதும். அதான் பெட்டர், இருக்கிறது நல்லது.